மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
அதுக்கு தான் என் தங்க மவ வேணும்னு சொல்றது.
பசியா வருது? பசி வருதா?
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டுல இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்? நான் வந்து சாம்பார் வச்சு தான் நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோம். நம்ம வீட்டுல எப்படி சாம்பார் வைக்கணும்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க சாம்பாருக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம்னா, பாசிப்பருப்பு, சாம்பார் பொடி, பீன்ஸு, பச்சைக்காய், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி. இப்போ இந்த காய்கறியில போட்டுதாங்க சாம்பார் நம்ம ரெடி பண்ண போறோம். இப்போ சாம்பார் வைக்கிறக்காண்டி நம்ம பாசிப்பருப்பு அவிய போட்டுட்டு சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை வெட்டி எடுத்துக்கிறோம். நம்ம காய்கறி எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சுங்க. நம்ம அவிஞ்சு வர பாசிப்பருப்போட நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கிறோம். நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்குருவோம். காய்கறிகள் நல்லா நம்மளுக்கு அவிஞ்சு வரட்டுங்க. நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துக்கிறோம். இப்போ சாம்பாருக்காண்டி மசாலா ரெடி பண்றதுக்கு எல்லா பொருட்களும் எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள்னா, தேங்காய் சேர்த்துக்கிறோம், ஒரு கையளவு பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம், கையளவு சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம், தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம், சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கிறோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வெந்து வர்ற பாசிப்பருப்பு காய்கறிகளோட சேர்த்துக்கிறோம்.
இப்போ சாம்பார் நல்லாவே நம்மளுக்கு கொதிச்சு வருது. கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறோம். இப்போ சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
பழக்கமா வேணும்? பழக்கம் வேணுமா உனக்கு? பசியா வருது? பசி வருதா? ஆ? என்ன வேணும்? பால் வேணுமா? பசிக்குதா உனக்கு?
இப்போ நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்கு மிதுக்க வத்தலும் சீனியர் வத்தலும் அப்பளமும் வாங்கி வச்சிருக்கோம். நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோம்.
சொந்தங்கள், இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து சாம்பார் தாங்க. சாம்பாருக்கு வந்து முதுக்கோத்தல் வறுத்து அப்பளம் பொரிச்சு சால மீன் கருவாடு சுத்தி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க என் தங்கம். என்னத்தா உம்முன்னு இருக்கியே செல்லம், என்னத்தா வெறுஞ்சோரா இருக்கு, சாம்பார் ஊத்தி தரவா அப்பா? சாப்பிடுங்க தா. விரை தரவாக்கேன். என்ன தா அள்ளி சாப்பிடுங்க தா. தொட்டுக்கிறைய மட்டும் திங்காம சோறையும் அள்ளி சாப்பிடுங்க. என்னம்மா
அவளுக்கு ஒன்றும் வேலையை கொடுத்துட்டியா?
உனக்கு வேற உனமாக்கு கொண்டா.
சாப்பாடு தின்னது இருக்குது.
இந்தாங்க ஒழுங்கா உட்காருங்க தா.
ஸ்கூல்ல இது ஒரு பக்கம் இருக்கு.
உங்க ஸ்கூல்லயும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்களாக்கு. எல்லா ஸ்கூல்லயும் சாம்பார் தான் வைப்பாங்க. என்ன ஸ்கூல்ல வைக்கிறது கொஞ்சம் தண்ணியா இருக்கும், நம்ம கொஞ்சம் கட்டியா வைப்போம், அவ்வளவுதான்.
தண்ணி போட்டு ஊற்றிட்டு
ம்
பிரியாணி போட்டுட்டு கறியா
சாப்பிடுங்க தா.
சோறு வீட்டில் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
என்னம்மா?
சோறு ஸ்கூலில் அந்த ஆயம்மா இருக்கிற ஆயம்மாக்குள்ள இருந்தது சோறு நல்லா இருக்காது.
ம் ம்
வீட்டில் இருந்ததுதான் சூப்பராக இருக்கும்.
சரி சரி. சொன்னாங்களே, நம்ம ஜெனி ரெடி பண்ண சாம்பார் வந்து அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க. அந்த சாம்பாருக்கு அவங்க ரெடி பண்ண தொட்டுக்கிற இருக்கு பாருங்க. சால மீன் கருவாடு சுட்டு அப்பளம் பொரிச்சு முதுக்கோத்தல் வறுத்து கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்குங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செம்மையா இருக்கா?
செமையா இருக்காடா? ஏன் தங்க பிள்ளை எதுவும் சொல்ல மாட்டேக்கு? என்னத்தா எப்படித்தான் இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்குதா? ஒரு புடி புடிங்க. இந்த கேரட்லாம் அள்ளி சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெறும் அப்பளத்தை மட்டும் தீக்கிறீங்க. அப்பளம் வந்து நம்மளுக்கு கெடுதி தான் உடலுக்கு. காய்கறிகள் அள்ளி சாப்பிடுங்கம்மா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. ஆ சாப்பிடு. இன்னைக்கு ஸ்கூல் போலையாக்கு? இன்னைக்கு லீவா? நீங்க படிக்கிற படிப்புக்கு லீவு வேற விடுறாங்களோ?
சும்மா உட்காந்துருவா, சும்மா உட்காந்துருவா.
ம் ஆயம்மா வரலையாக்குன்னு கூட்டிட்டு போ.
லீவு
லீவா?
ஐயா வரமாட்டா.
இன்னைக்கு நாங்க வச்ச சாம்பார் எப்படி இருக்குன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் தான் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
நான் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
அதுக்கு தான் என் தங்க மவ வேணும்னு சொல்றது. டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.